பல்லவர் காலத்துக்கே நம்மளை கூட்டின்னு போகிற ஒரு அற்புதமான கோயில் இந்த காஞ்சியில் அமைஞ்ச கைலாசநாதர் கோயில். நீங்கள் பொதுவாக வந்து மகாபலிபுரத்தில் இந்த மாதிரி சிற்பங்களை பார்த்துருப்பீங்க, வியந்து போயிருப்பீங்க. காஞ்சிபுரத்துக்கு மத்தியில் இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னும்போது சரி பார்த்தே ஆகலான்னு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இதோடைய ஓவியம், இதோடைய சிறை அம்சங்கள், அதுக்கப்புறமா இதோடைய சிலை வடிவமைச்ச விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக பிரமாதமாக நம்மளை 7ஆம் நூற்றாண்டு அந்த மாதிரி காலகட்டத்துக்கே கொண்டு போயிடுது. பல்லவர்கள் வாழ்ந்த காலத்துக்கே நம்மளை கொண்டு போயிடுது. அது மட்டும் இல்லாமல் இது உள்ளே இருக்கிற சிவன் கைலாசநாதர் நார்த் இந்தியா பக்கம் பார்த்துருப்பீங்க, அதே ஸ்ட்ரக்சரில் இங்கே வச்சுருக்காங்க பல்லவர்கள். இதை இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சி வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. இது கரெக்டாக அமைஞ்ச லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. கைலாசநாதர்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டிங்கனாலே வரும். ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு வியப்பாக இருக்குன்றது. ஒரு ஒரு சிலை அது வச்ச விதம், பல்லவர்கள் முக்கால்வாசி குடவரை கோயிலுக்கும் இந்த சிற்பக்கலைக்கும் தேர்ந்தவங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய ஒரு கை வண்ணத்தில் வந்த ஒரு அற்புதமான கோயில் தான் இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயில். மன திருப்திக்கு, மன அமைதிக்கு, அதே மாதிரி ஒரு கலை ஓவியம் வடிவ ரசிக்கணுன்றவங்களுக்கு ஏற்ற.